Annamalai வந்து ஒரு மேற்படிப்புக்காக போறாரு மூணு மாசம் அப்படின்னு செய்திகள் வருது.
சரி சரி, நல்ல விஷயம் தானே.
அண்ணாமலை போயிடுறாருன்னு நல்ல விஷயம்னு சொல்றீங்களா? காங்கிரஸ் எதிர்கட்சியா வந்திருக்காங்க, ராகுல் காந்தி முதல் வரிசைக்கு வந்திருக்காருல்ல.
ஜனநாயகத்தில் ஜனநாயகத்தில் அவர் வந்தது ரொம்ப நல்லது. நீங்கள் என்ன சொன்னாலும் பாஸ் பாஸ் தான், ஃபெயில் ஃபெயில் தான்.
இல்ல, என்டிஏ கூட்டணி தான் பாஸ் ஆயிருக்கு, பிஜேபி ஃபெயில் ஆயிடுச்சு.
இருக்கட்டும், நாங்கள் என்டிஏ கூட்டணி தான் நின்றோம்.
ஆனா பிஜேபி ஃபெயில்னு ஒத்துக்கிறீங்களா? இதுக்கு முன்னாடி ராகுல் காந்தி பப்புன்னுலாம் நீங்க சொல்லிருக்கீங்க.
அதை ஒரு ஒரு விதமாக ஒரு குடும்பத்தில் பாசமாக அழைக்கக்கூடிய ஒரு சொல்.
அவ்வளவு பாசமா ராகுல் காந்தி மேல உங்களுக்கு?
நான் நான் சொல்கிறேன் கேளுங்க, அவையில் வந்து உண்மைக்கு புறம்பான விஷயங்களா பேசுவீங்க,
நீங்க சர்வாதிகார ஆட்சி நடத்துனீங்க, நீங்க ஈடியை வச்சுக்கிட்டு ஆட்சி நடத்துனீங்கன்னு சொல்றாரு.
அது பொய் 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 வாங்க.
அவரே கேள்வி எழுப்பினார்ல, நீங்க எனக்கு கை கொடுக்கும்போது நேரா கொடுக்குறீங்க, பிரதமருக்கு கை கொடுக்கும்போது குனிகிறீங்களேன்னு.
அவரே சொல்கிறார், அவரே சொல்கிறார். அதனால அப்போ இனிமேல் ராகுல் காந்தியை கேட்டு தான் யாருக்கு கை கொடுக்கணும், எந்த ஆங்கிளில் குனியணும். திருவிளையாடல் தருமையா? நீங்கள் எனக்கு கேள்வி தான் கேட்க தெரியும், பதில் சொல்ல தெரியாது. I am still branded as தலித்துன்னு பேசுகிறாரு. நான் கேட்குறேன், யார் உங்களை அப்படி பேசுனதுன்னு சொல்லுங்கன்ற நான்.
ஆனா அவர் நின்னா அவரு தலித் இல்லைன்னு சொல்லிடுவீங்க, அவர் ஜாதி மாத்திரலாம், அவர் கருவறைக்குள்ள போலாம், எல்லா அனுமதியும் கொடுத்துருவீங்களா?
ஐயய்ய, உங்களுக்கு இல்லை உங்களுக்கு இல்லை உங்களுக்கு பிரச்சனை வந்து வேற ஏதோ நினைக்கிறேன். நீங்கள் வந்து இப்போ வந்ததுலேருந்தே பார்த்துட்டு இருக்கிறேன்.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தமிழ்நாடு பாஜகவின் மாநில துணைத் தலைவர் திரு narayanan thirupathy அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ஃபெலிக்ஸ்.
நாடாளுமன்றத்துல எதிர்கட்சிகளின் குரல் ஓங்கி ஒலிக்குது. நேற்று பிரதமர் பேசி கொண்டிருக்கும் போதே நீங்க மணிப்பூருக்கு போங்க, நீட்டு முறைகேட்டுக்கு ஒரு குழு அமைங்க, விசாரிக்க ஒரு குழு அமைங்க அப்படின்லாம் குரல் எழுப்புனாங்க. இது ஒரு சர்வாதிகார ஆட்சி அப்படின்னு. பத்து வருடங்கள்ல எதிர்கட்சி தலைவருக்கு எழுந்து பதில் சொல்லாத பிரதமர் நேற்று பதில் சொல்லியிருக்கிறாரு.
பத்து வருடம் எதிர்கட்சி இல்லையே, இப்போ எதிர்கட்சி இருக்கு, அதுதான் பிரதமர் சொல்லியிருக்காரு.
ஆ இருக்கு, பதில் சொல்லியிருக்காரு. அந்த அந்த மாற்றத்தை எப்படி பாக்குறீங்க?
ஒரு மாற்றம் இல்லை. அதெல்லாம்
காங்கிரஸ் எதிர்கட்சியா வந்திருக்காங்க, ராகுல் காந்தி முதல் வரிசைக்கு வந்திருக்காருல்ல,
ஜனநாயகத்தில் ஜனநாயகத்தில் அவர் வந்தது ரொம்ப நல்லது. ஏன்னா நேற்று வந்து அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை தகராறு பண்ணுங்கன்னு தூண்டி விட்டதெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்காங்க. நீங்கள் அதை நீங்கள் பார்க்கலையா? அதை நீங்கள் பார்க்கலையா?
அப்படிலாம்
அதை இன்றைக்கி ரொம்ப வைரலாக போய்கிட்டு இருக்கு. எல்லாரும் போய் கலாட்டா பண்ணுங்க அப்படின்னு தூண்டி விடுறாரு. ஒரு எதிர்கட்சி தலைவருடைய கௌரவத்தை, தார்மீக உரிமையை ராகுல் காந்தி அந்த பொறுப்பு எடுத்துக்கொண்ட ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே இழந்துட்டார். நல்லது தானே. மூன்றாவது முறையாக பெரும் தோல்வியை, கடும் தோல்வியை சந்தித்ததனுடைய வெறுப்பின் காரணமாக இந்த மாதிரி எல்லாரையும்
இல்ல, அதை வெற்றியா தானே கொண்டாடுறாங்க இந்தியா கூட்டணி.
நீங்கள் ஃபெயில் ஆனவங்க நாங்கள் பாஸ்ன்னு சொன்னால் எப்படிங்க ஏற்றுக்க முடியும்?
இல்ல ஐம்பது சீட்டு கூட ஜெயிக்க மாட்டாங்க, பார்வையாளர் மாடத்துல இருப்பாங்கன்னு மோடி சொன்னார்ல, அது நடக்கலல்ல.
நான் கேட்குறது, நான் சொல்கிறது நான் சொல்கிறது கேளு.
பாஸ் பாஸ் தான், ஃபெயில் ஃபெயில் தான். நாங்கள் பாஸ் ஆகிட்டோம், அவங்க ஃபெயில் ஆகிட்டாங்க, இவ்வளோ தான். இதுக்கு மேலே இதில் ஒன்றும் இல்லை.
இல்ல, என்டிஏ கூட்டணி தான் பாஸ் ஆயிருக்கு, பிஜேபி ஃபெயில் ஆயிடுச்சு.
இருக்கட்டும், நாங்கள் என்டிஏ கூட்டணி தானே நின்றோம், தேர்தல் அப்படி தானே நின்றோம்.
ஆனா பிஜேபி ஃபெயில்னு ஒத்துக்கிறீங்களா?
நாங்கள் இல்லையே, நாங்கள் என்டிஏ தாங்க எங்களுடைய இதுவே.
ஆனா என்டிஏ கூட்டணி ஆட்சின்னு நீங்க எப்ப சொல்றீங்க?
உங்களுக்கு உங்களுக்கு புரியல எப்பவுமே
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவப்பதான் என்டிஏ கூட்டணிக்கு வாய்ப்பளித்திருக்கிறார்கள் மக்கள்னு மோடி சொல்றாரு.
தவறா. நீங்கள் Felix வந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. இரண்டாயிரத்தி பதினாலுலேயும் என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் நடந்துச்சு, இரண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயும் என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் நடந்துச்சு. வேறு கட்சியிலேருந்து அமைச்சர்களே இல்லையா?
இல்ல, அமைச்சரவையில இடம் கொடுத்தீங்க, ஆனா இந்த அளவுக்கு கொடுத்துருக்கீங்களா?
அவ்வளோதான். அதான் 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 கூட்டணி ஆட்சி சார். நீங்கள் என்ன இது இது ஒன்று ஒன்று நாங்கள் உங்களை கேட்டு செய்யணுமா? எங்கள் விருப்பம் சார் அது. அதுக்கெல்லாம் நீங்கள் தலையிட முடியாது.
ராகுல் காந்தி குறித்து பேசும்போது ஒரு குழந்தைத்தனம், குழந்தைகள் தான் அப்படி செய்யும் அப்படின்லாம் சொல்றாரு.
ஆமாம், கரெக்டு.
இதுக்கு முன்னாடி ராகுல் காந்தி பப்புன்னுலாம் நீங்க சொல்லியிருக்கீங்க.
நீங்கள் நிறைய பேருக்கு இதை வந்து பேசுகிறாங்க. பப்பு அப்படின்னு சொல்கிறது வந்து அதை ஒரு ஒரு விதமாக ஒரு குடும்பத்தில் பாசமாக அழைக்கக்கூடிய ஒரு சொல்.
அவ்வளவு பாசமா ராகுல் காந்தி மேல உங்களுக்கு?
நான் நான் சொல்கிறேன் கேளுங்க. இல்லை, அது நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் கீரியும் பாம்புமா அங்கே அரசியல் நடக்கும், அங்கே அப்படி இல்லை. நான் நான் சொல்ல அதான் சொல்ல வந்தேன். நான் பார்த்திருக்கிறேன், வெங்கையா நாயுடு அவர்கள் அமைச்சராக இருந்தபோது ஒரு நான் பாராளுமன்ற வாதத்தின் போது பப்புன்னு தான் கூப்பிடுவார், பப்பு அப்படின்னு தான் கூப்பிடுவார். அங்கே அது சகஜம். உங்களுக்கு இது தெரில, நான் என்ன செய்ய முடியாது.
இல்ல, குழந்தைத்தனமா பண்றாங்க, சிறுபிள்ளைத்தனமா நடந்துக்கிறாங்கன்னும் போது
அது ஆமாம், அது அது காரணம் இருக்குது Felix, அது காரணம் இருக்குது. ஒரு பிரதமரை பாராளுமன்றத்தில் போய் அவருடைய அனு முன் அனுமதி இல்லாமல், அனுமதின்னு சொல்கிறத விட முன் அனுமதி இல்லாமல் அப்படி போய் கட்டி பிடிக்கிறதுன்றது தவறானது. அவை நட நான் சொல்கிறது புரிஞ்சுங்க, அவைக்குன்னு சில மரபுகள் இருக்கின்றன.
இல்ல, ஒருத்தர் ஹக் பண்றதே தவறா சார்?
நான் சொல்கிறது அவ அவங்களுடைய ஒப்புதல் இல்லாமல் செய்யக்கூடாதுங்க, கொஞ்சம் புரிஞ்சுங்க. நீங்கள் ஒரு பார்லி நான் சொல்கிறது கேளுங்க, ஒரு பார்லிமெண்ட்டில் அது எப்படி என்ன சுச்சுவேஷனில் எல்லாமே இருக்குது.
இல்ல, அன்பை வெளிப்படுத்துறதுன்னு சொல்றாரு, அது பிடிக்காத பிரதமருக்கு?
அதே மாதிரி ஒரு விஷயம் பேசிட்டு ஒரு அவையில் ஒரு விஷயம் பேசிட்டு வந்துட்டு ஜோதிராதித்ய சிந்தியா பார்த்து கண்ணடிச்ச மாதிரி அதெல்லாம் செய்யக்கூடாது சார். அதனால தான் உங்களை வந்து பாராளுமன்றத்துக்கு அனுப்புகிறாங்க மக்கள்.
அதெல்லாம் செய்த பிறகு கூட ராகுல் காந்தி முன்வரிசைக்கு வந்துட்டாரு.
வரட்டும், அதனால் என்ன இருக்கு தவறு?
அந்த குழந்தை அந்த குழந்தைத்தனமான ராகுல் காந்திக்கு தானே அவ்வளவு நேரம் பதில் சொல்றாரு மோடி.
சரி, அப்போ சொல்லணும். ஆமாம், நீங்கள் இந்த மாதிரி செய்கிறது தவறுன்னு சொல்லணும், சொல்லியிருக்கிறாரு. ஓம் பிர்லா கூட கண்டிச்சிருக்கிறாரு. இந்த மாதிரிலாம் வந்து சும்மா தூண்டி விடுறவெல்லாம் வச்சுக்கூடாது. இது மாதிரி யார் எந்த எதிர்கட்சி தலைவராவது கேவலப்பட்டிருக்காங்களா? கேவலப்பட்டார்.
எதிர்கட்சி தலைவர்னா எவ்வளோ கௌரவமாக நடந்துக்கணும், எவ்வளோ நாகரிகமாக நடந்துக்கணும். அவையில் வந்து உண்மைக்கு புறம்பான விஷயங்களா பேசுவீங்க, பொய்யா பேசுவீங்க. பேசுவதெல்லாம் பொய்.
என்ன போய் பேசினாரு ராகுல்?
என்ன பேசலைன்னு சொல்லுங்க. அவர் பேசுறது எல்லாமே பொய் தான்.
நீங்க சர்வாதிகார ஆட்சி நடத்துனீங்க, நீங்க இடியை வச்சுக்கிட்டு ஆட்சி நடத்துனீங்கன்னு சொல்றாரு.
அது பொய் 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 பொய்
அதெல்லாம் அதெல்லாம் இதெல்லாம் பலதரப்பட்ட விஷயங்களா பேசப்பட்டது அந்த நாட்டுல.
பொய் தானே அது. அதுதான் பொய்ன்றான்.
நீங்க ராமர் கோயில்
அக்னி அக்னி வீர திட்டத்தில் இதில் போரில் இதில் மரணம் அடைந்தவங்களுக்கு ஒன்றுமே கொடுக்கலன்னாங்க. ஆதாரப்பூர்வமாக உடனே ஒரு கோடி ரூபாய் கொடுத்ததை காமிச்சாங்க.
காமிச்சிருக்கீங்க.
இவ்வளோ தானே? அப்புறம் சார் நான் என்ன சொல்கிறேன்,
ஆனா பென்ஷன் இல்லைன்றது ராணுவ வீரருக்கு பென்ஷன் இல்லை, அது அதை தானே சொல்றாரு.
அதாவது நீங்கள் வந்து இந்த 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 நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணலாம் வேணாம். அதாவது நீங்கள் அதே போல் நீட்டு தேர்வில் இது வந்து பணக்காரங்களுக்கு எப்படி சொல்லுவீங்க? நீட்டு தேர்வில் ஏழை எளிய மாணவர்கள், அரசு பள்ளி மாணவர்கள் மாணவிகள் இன்றைக்கி நீட்டு தேர்வுக்கு பிறகு தான் அதிக அளவில் போயிருக்கிறாங்க. ரெக்கார்டு இருக்குது, நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. எங்கே? சுப்ரீம் கோர்ட்டில் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. எப்படி நீங்கள் ஒரு எதிர்கட்சி தலைவராக போய் பேசுவீங்க?
அப்ப இங்க தூக்கு மாட்டிக்கிட்டு செத்தவங்களாம்
அப்போ நீங்கள் வந்து பன்னெண்டாம் கிளாஸ்லேயும் பத்தாம் கிளாஸ்லேயும் தூக்கு மாட்டீங்கன்னா எத்தனை ஆயிரக்கணக்கான செத்து பண்ணுங்க, ரத்து பண்ணிட்டீங்களா? நான் மறுபடியும் கேட்குறேன், இல்லைங்க.
அது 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 சரின்றீங்களா?
நீங்கள் அந்த மாணவ மாணவி அது குடும்பத்தில் இருக்கிறவங்க அதை சரி செய்யணுங்க. அந்த ஸ்ட்ரா அந்த ஸ்ட்ராங்னஸை கொடுக்கணும்.
சரி, நீட்டுல குளறுபடிகள் நடந்திருக்குன்றத பிரதமரே ஒத்துக்கிறார் சார்.
நான் அதாவது முதல்ல முதல்ல ஏங்க நீங்கள் என்னங்க புரியாத பேசுறீங்க? தமிழ்நாட்டில் கூட தான் பன்னெண்டாம் கிளாஸில் வந்து குளறுபடி நடந்திருக்குது, பேப்பர் லீக் ஆகிருக்குது, பன்னெண்டாம் கிளாஸே இனிமேல் நடக்கூடாதுன்னு சொன்னால் முட்டாள்தனம் இல்லையா அது?
சார், இந்திய அளவுல ஒரு தேர்வு நடத்தணும்னு சொல்றீங்க, அந்த தேர்வுல குளறுபடி நடக்குது, கொஸ்டின் பேப்பர் லீக் அவுட் ஆகுது,
நான் கே இல்லை உங்களுக்கு புரியலையா? நான் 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 பேசுறது உங்களுக்கு புரியலையா?
சொல்லுங்க.
நீங்கள் பேசுகிற தமிழ் எனக்கு புரியுதா?
நீங்க பன்னெண்டாம் கிளாஸ் எக்ஸாம் பத்தி பேசுறீங்க.
இல்லைங்க, நீங்கள் பேசுகிற தமிழ் எனக்கு புரியுது, நான் பேசுகிற தமிழ் உங்களுக்கு புரியலன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பன்னெண்டாம் கிளாஸ் தேர்வு நடக்குது, அந்த தேர்வில் கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகுது.
ம், எங்க லீக் ஆச்சு சொல்லுங்க? தமிழ்நாடு லீக் ஆச்சா?
இது தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் லீக் ஆகுது திருவண்ணாமலையில்.
ம், சரி.
ஆ ஆகலையா? ரத்து பண்ணிட்டீங்களா இனிமேல் தேர்வு? அதே மாதிரி தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கில் இருபத்தி ரெண்டு பேர் இல்லை, நீங்கள் நீட்டில் இருபத்தி ரெண்டு பேர் சொல்கிறீங்க, ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றனர். தோல்வியில், தோல்வி பயத்தில். பன்னெண்டாம் கிளாஸு பத்தாம் கிளாஸு ஆயிரக்கணக்கான ஒரு ஊர் ஒரு கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் அல்லது எழுபதுகள்னு நினைக்கிறேன், ஒரு கிணத்துல பெண்கள் குழந்தைங்க ஆறு பேர் தங்களுடைய பின்னலை வந்து எல்லாரும் ஒன்றா முடிஞ்சுக்கிட்டு கிணத்துல வந்து இறந்து போயிருக்காங்க.
அப்பவும் நீட்டை நீங்க விலக்கு தர மாட்டீங்க.
அப்பயும் பத்தாம் அப்பயும் பத்தாம் கிளாஸில் தேர்வை ரத்து பண்ணல. அது ஏன் கேட்க மாட்டேன்றீங்க?
அதான் கேட்குறேன். இப்போ பாருங்களேன், நான் பத்தாம் கிளாஸ் இரு பன்னெண்டாம் கிளாஸ் பற்றி பேசிகிட்டு இருக்கிறேன்.
சார் பத்தாம் கிளாஸ் தேர்வு
நீங்கள் அப்போயும் நீட்டு, அதாவது நீட்டுக்காக இல்லை சார், பன்னெண்டாம் கிளாஸ் தேர்வில் தாங்க தோற்று போடுவோம்னு பயத்தில் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. ஏன் நீங்கள் பன்னெண்டாம் வகுப்பு தேர்வை ரத்து செய்யலை? பதில் சொல்லுங்க.
சார், இது இந்த கேள்வியில ஏதாவது நியாயம் இருக்கா?
இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி
ஒருத்தர் பன்னெண்டாம் கிளாஸ் தேர்வு எழுதுறாரு, மறுபடியும் இன்னொரு தேர்வு வைக்கிறீங்க, ஏன் வைக்கிறீங்கன்னு கேட்டா நீங்க பன்னெண்டாம் கிளாஸ்லயே பிரச்சனை இருக்குன்றீங்க.
தப்பாக சொல்கிறீங்க. நீட்டு தேர்வுக்கு பயந்து தான் தற்கொலை பண்ணிக்கிறாங்க, கரெக்டா? சரிதானே?
ஆமா
பன்னெண்டாம் வகுப்பு தேர்வுக்கு பயந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க, ரத்து பண்ணுங்க.
சார், அது இருக்கிற நடைமுறை சார். அந்த ரேஷியோ என்ன?
இதுவும் இதுவும் நடைமுறை தானே, நீதிமன்ற உத்தரவு நடைமுறை. நடைமுறைன்றது என்னங்க? நம்ம உருவாக்குறது. இதை உருவாக்கியாச்சு, படிங்க.
எத்தனை பேர் செத்தாலும் பிரச்சனை இல்லை,
இப்போ பன்னெண்டாம் கிளாஸ் எவ்வளோ பேர் சா உங்களுக்கு உங்களுக்கு இன்னும் ஆயிரக்கணக்கான பேர் சாகணும், அதான் நீங்கள் நினைக்கிறீங்க
ஏமல திருப்பாதீங்க.
இல்லையா? நீங்கள் நீங்கள் தானே கேள்வி கேட்குறீங்க.
இது பாஜகவை நோக்கி கேட்கப்படுகிற கேள்வி.
நான் கேட்குறேங்க. ஏங்க, நான் உங்களை கேட்குறேங்க, நீங்களும் ஒரு அங்கம் தானே இந்த நாட்டில். அப்போ உங்கள் திருவிளையாடல் தர்மியா நீங்கள்? எனக்கு கேள்வி தான் கேட்க தெரியும், பதில் சொல்ல தெரியாது அப்படி கிடையாது. ஃபெலிக்ஸ் ரொம்ப புத்திசாலி, நீங்கள் வந்து உங்களுக்கு விவரம் தெரிஞ்சவர், அதனால நான் கேட்குறேன்.
ஓ
அதாவது ஒரு ஆர்குமெண்ட்டில் விவாதம்னு வரும் பொழுது இந்த நீட்டு தேர்வில் இப்போ பிரச்சனை நடந்துச்சுன்னா நடந்துச்சு, யாருமே மறுக்கலை.
சரி, நீட்டு முறை சரி, என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
என்ன நடவடிக்கை எடுக்கலை?
யாரும் தப்பிக்க முடியாதுன்னு பிரதமர் சொல்றாருல.
நான் சொல்கிறது புரிஞ்சுங்க. பேப்பர் லீக், சரியா?
சரி,
பேப்பர் லீக்கில் எல்லாரும் அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க. இப்போ கடுமையான சட்டங்களை நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். என்ன சட்டங்கள்? கடுங்காவல் தண்டனை, பத்து லட்சம் ரூபாய் அபராதம், இதெல்லாம் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். பில் ஆல்ரெடி சட்டம் வந்துருச்சு, இதையெல்லாம் ஃபோர்ஸி பண்ணி தான் வந்திருக்குது. நீங்கள் ஹியூமன் எரரை வந்து சிஸ்டத்தோடு நீங்கள் பார்க்காதீங்க. எந்த எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தவறு நடந்தால்தான் தண்டனை. ஆ இது தண்டனையே தேவையில்லை. தண்டனைன்றது எதுக்கு? சட்டம் எதுக்கு கொண்டு வராங்க? தவறு நடந்தால் அப்படின்னு என்ன அர்த்தம்? தவறு நடக்கும் தெரியுமா? அப்போ நீ இது வைக்கவே வைக்காதுன்னு சொல்ல முடியுமா? ரோட்டில் போனால் ஆக்சிடென்ட் ஆகும், அதனால் ஆக்சிடென்ட் ஆகுன்றனால ரோடையே க்ளோஸ் பண்ணுங்க, வண்டியே வேணாம்னு சொல்லுவீங்களா?
ஆராசா பேசும்போது சொன்னாரு, பெரியார் மண் திராவிட மண்ணில் பாஜகவுக்கு இடம் இல்லை, மக்கள் சரியான பா பாடத்தை புகட்டி இருக்கிறார்கள்னு. அது எப்படி பாக்குறீங்க?
<laughs> அவர் ஏதோ ஒரு உலகத்தில் இருக்கிறார் பாவம், அவர் என்ன சொல்கிறது. நாங்கள் இப்போ பதிமூணு பதிமூணு இடத்துல நாங்கள் இரண்டாவது இடத்துல வந்திருக்கிறோம்.
இல்ல, பாஜகவால ஜெயிக்கவே முடியலையே. அதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாலுலயே வந்துட்டீங்க சார்.
அப்போ ஆமாம், அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் ஜீரோ. அன்றைக்கி எங்கே போச்சு? இவர் சொல்கிற பெரியார் மண்ணோ, அண்ணா மண்ணோ, கருணாநிதி மண்ணோ எங்கே போச்சு? எங்கேயும் இல்லை. அரசியலில் வெற்றி தோல்வின்றது வேறு. நாங்கள் பன்னெண்டு பர்சன்ட் வாங்கியிருக்கிறோம். இந்தியாவை நாங்கள் தான் ஆள்கிறோம். தமிழ்நாடு இருக்கட்டும், நாங்கள் நாங்கள் இந்திய கூட்டணி தானே அப்படின்னா சொல்லுங்கள்.
என்டிஏ கூட்டணி நீங்க இல்ல,
மைனாரிட்டி திமுக அரசுன்னு நீங்கள் சொல்கிறீங்களா?
நீங்க தான் சொல்றீங்களா அப்படி?
ரெண்டாயிரத்தி ஆறில் நீங்கள் சொல்லுங்களேன்.
என்ன சார் அவர் அங்கே அதான் பேசுகிறோம், நீங்கள் வந்து மைனாரிட்டி. ரெண்டாயிரத்தி ஆறில் கருணாநிதி என்ன மெஜாரிட்டியில் ஆட்சி நடத்தினாரு.
சரி, அப்ப அது மைனாரிட்டினா இதுவும் மைனாரிட்டி தானே?
நான் சொல்லியே நான் சொல்லியே நான் அவர் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறேன். அன்னைக்கு கடவுளே இல்லைன்னாரு, இன்றைக்கி என்ன சொல்கிறார்? We are not against காடுன்றார். ஏ ராஜா பார்த்தீங்களா அது? நீங்கள் கண்கொள்ளா காட்சி நேற்று பார்க்கல? We are not against God அப்படின்றாரு ஆ ராஜா. அப்புறமா என்ன சொல்கிறாரு அது பார்த்தீங்களா நீங்கள்? மிக முக்கியமானது.
சொல்லுங்க சொல்லுங்க.
நான் வந்து என் குடும்பத்திலே நிறைய ஜாதியில் இருக்கிறாங்க, சொல்கிறத கேளுங்க சார்.
அது ஏற்கனவே பேசியிருக்காரு சார், பல மேடையில பேசியிருக்காரு.
பார்லிமெண்ட்டில் பேசுகிறார் சார். அப்பயும் என் மேலே தலித்து ஸ்டாம்ப் போடுறாங்க, முத்திரை குத்துறாங்க. அவரை யாராவது போய் நீலகிரியில் நெல்லுன்னு சொன்னாங்களா?
அவர் பொது தொகுதியில் நிற்க சொல்றீங்களா?
நீங்கள் நில்லுங்க, தப்பு நிற்கக்கூடாது, நிற்கக்கூடாதா?
அவர் பொது தொகுதியில் நின்னா அவர் தலித் இல்லைன்னு சொல்லிடுவீங்களா? அவர் அவர் பொது தொகுதியில் நின்னா ஆராசா தலித் இல்லைன்னு ஒத்துக்குவீங்களா?
நாங்கள் எங்கெங்க சொல்கிறோம்? நீங்கள் என்ன புரியாத பேசுகிறீங்க? நான் கேட்க சார், நான் நான் கேட்கறது புரிஞ்சுங்க. நாங்கள் அவரை நிற்கவே சொல்லலை சார், புரிஞ்சுங்க சார். அவர் தான் சார் சொல்கிறாரு.
இல்ல நீங்க சொல்றீங்களா என் மீது தலித் அடையாளம் இருக்கிறதுன்னு ராஜா சொல்றாரு.
இல்லை அவரை தலித் யார் பிராண்டு பண்ணது? அவர் தானே பிராண்டு பண்ணிக்கிறார். ஆனால் அதுதான் சார் நான் கேள்வி கேட்குறேன்.
இல்ல சார், இல்ல சார், அவர் பிராண்ட் பண்ண வேண்டாம், அவரை ஒரு பொது தொகுதியில் நிறுத்துவோம்.
Felix Felix நான் சொல்றது புரிஞ்சுங்க. இந்த கேள்வி எங்கேருந்து வருது? அவருடைய உரிமை, எங்கே வேணாலும் நிற்கலாம். ஆனால் என்ன பிராண்டு பண்ணுறாங்கன்னு அவர் சொன்னார்னா, ஒரு நிமிஷம் இருங்க, அவர் தாங்க பிராண்டு பண்ணிக்கிறாரு.
அதான் சார்.
ஏன் அவர் பெரம்பலூர் வந்து நிற்க சொல்லுங்க, யார் வேணான்னு சொன்னது?
இல்ல அவரு அவர் நின்னா அவர் தலித் இல்ல நீங்க ஏத்துக்குவீங்களா?
ஐயா நான் சொல்றது யாரு? நான் சொல்ல அவர் தானே சொல்லிக்கிறார். நான் தலை நான் ஏன் சார் ஏற்றுக்கணும்?
அவரை அவரை வந்து
நான் ஏன் சார் ஏற்றுக்கூடாது?
அவர் ஜாதி மாத்த முடியுமா?
உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அது நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும். நீங்கள் என்ன என்ன ஏன் கே எனக்கு அவசியம் இல்லை சார்.
இல்ல சார், நீங்க சொல்லுங்க.
ஜாதின்றது இருக்குதா இல்லையா? இருக்குது சார்.
ஆராசா அந்த சமூகத்தை சேர்ந்தவர்,
Felix கொஞ்சம் புரிஞ்சுங்க. ஜா நான் சொ நான் சொல்லுங்க, அவர் சொல்கிறாருங்க.
மாத்த முடியாது, மாத்த முடியாது ஒத்துக்கிறீங்களா? அதான் சார் அவரு தான் சொல்றாரு, அந்த ஜாதியை மாத்த முடியாதுன்றதுக்காக சொல்றாரு.
நான் சொல் அவர் தான் சொல்கிறாரு.
நீங்க மாத்த முடியுன்றீங்களா?
அவர் நான் இன்னும் என்ன பிராண்டு பண்ணுறாங்க? இல்லைங்க, பிராண்டு பண்ணுறோன்றாரு அவர். யார் பிராண்டு பண்ணிக்கிறது? அவர் யாருன்னா தடை இருக்குதா பெரம்பலூரில் நிற்கக்கூடாதுன்ட்டு? எனக்கு தடை இருக்குது சார்.
நான் நான் சார்
சார் சார் இருங்க, எனக்கு தடை இருக்குது சார், நான் நிற்க முடியாது சார் நீலகிரியில்.
இருக்கு.
ஆனால் ஆ எனக்கு தடை இருக்குது சார், நான் நிற்க முடியாது சார். ராஜாவுக்கு தடை இல்லை சார், நிற்க வேண்டியதானே சார்.
அவர் நின்னால் அவர் நின்னா
என்ன ஏன் சார் கேள்வி கேட்குறீங்க? அது அவர்கிட்ட கேளுங்க, அவர் தானே பிராண்டுன்றாரு. அவர் நான் சொல்லல.
அவர் நின்னா அவரு தலித் இல்லைன்னு சொல்லிடுவீங்க, அவர் ஜாதி மாத்திரலாம், அவர் கருவறைக்குள்ள போலாம், எல்லா அனுமதியும் கொடுத்துருவீங்களா?
ஐயா உங்களுக்கு இல்லை உங்களுக்கு இல்லை உங்களுக்கு பிரச்சனை வந்து வேற ஏதோ நினைக்கிறேன். நீங்கள் வந்து இப்போ வந்ததுலேருந்தே பார்த்துட்டு இருக்கிறேன். உங்களுடைய கேள்வியை அதாவது காதில் வாங்கிக்காம பேசுகிறீங்க சார்.
இல்ல சார், நீங்க நீங்க
இஷ்யூ என்ன? நீங்கள் கேள்வியே கேட்கல சார். நீங்கள் கேட்ட அதாவது ராஜா சொன்னதற்கு உண்டான
நீங்க ராஜாவை தலித்தா பாக்கலங்கிறீங்க.
விளக்க நான் சொல்கிறேன். நான் யாரையுமே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை சார். எனக்கு எதுக்கு சார்? நான் யார் அவர் எந்த ஜாதின்னு பார்க்கறதுக்கு எனக்கு அவசியமே இல்லை. ஆனால் அவர் சொல்கிறாரு சார், புரிஞ்சுங்க.
அவர் தன்னை ஜாதி மாத்துக்கு ரெடின்னு சொன்னா நீங்க மாத்திருவீங்களா? அந்த வாய்ப்பு இருக்கா சமூகத்துல?
மாற்றிக்கிட்டோம், அவருக்கு வாய்ப்பு இருந்தால் மாற்றிக்கிட்டோம்.
அவர் கருவறைக்குள்ள போலாமா, அர்ச்சனை பண்ணலாமா?
இல்லை அதில் என்ன இருக்குது எனக்கு புரியல. நீங்கள் ஒவ்வொரு ஊரில், இப்போ எங்கள் ஊர் மேலநீலிதநல்லூர், எங்கள் ஊரில் நீலி அம்மா தான் எங்களுக்கு குலதெய்வம். நானும் அதில் போக முடியாது. நீங்கள் ஒரு ஜாதி தான் கரூர் போக முடியாது.
ஏன் ஏன் போக முடியாது?
அது ஊர் வழக்கம், அவ்வளோதான்.
நீங்க போனா உங்களுக்கு ஏதாவது தீட்டாயிடுமா?
போ போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, போகிறது இல்லை, அவ்வளோதான். நான் மதிக்கிறேன். எங்கள் ஊர் பூசாரி தான் போவார். அவர் பிராமணனானு கிடையாது, யாரும் போக முடியாது.
இது குறித்து நம்ம இதுக்கு முன்னாடி பேட்டியில கூட நீங்க சொல்லியிருக்கிறீங்க, பேசியிருக்கிறீங்க.
நிறைய பேசியிருக்கிறோம். அப்புறமா சும்மா நீங்கள் ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி அந்த போனதிலேயே ஓட்டிக்கிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது. நான் பேசுவது அவருக்கு ஜாதி பிராண்டு, நான் I am still branded as தலித்துன்னு பேசுகிறாரு. நான் கேட்குறேன், யார் உங்களை அப்படி பேசுனதுன்னு சொல்லுங்கன்ற நான்.
ஆனா ஆனா பாஜக இந்த தேர்தல் பிரச்சாரத்துல அந்த அந்த போன ரீல தானே திருப்பி திருப்பி ஓட்டிட்டு இருந்தீங்க.
என்ன அந்த போல
காங்கிரஸ் முஸ்லீமுக்கு ஆதரவா இருக்கிறாங்க, இந்துக்களுக்கு எதிரியா இருக்கிறாங்க, திமுக வந்து சனாதனத்துக்கு எதிரியா இருக்கிறாங்க எல்லாம் சொன்னீங்க.
அது உண்மைதானே? உண்மைதானே அது? உண்மைதானே அது?
ஆனாலும் உங்க இலக்கு ஒர்க் அவுட் ஆகலையே, நானூறுன்றது கிடைக்கல.
நான் என்ன சொல்கிறேன், இல்லைங்க அது உண்மைதானே? அது உண்மை இல்லையா?
ஆமா சார், அது உண்மையா இருந்தா அயோத்தி இருக்கிற ஃபைசாபாத்ல ஏன் பிஜேபி தோக்குது?
சரி, நான் அது இல்லை, அது உண்மை. ஓ, அப்போ நீங்கள் வந்து ராமரை அயோத்திக்குள்ளே அடைக்கிறீங்க.
ஆமா, அங்கதானே ராமர் கோயில் இருக்கு.
ராமரை கிடையாது. அதனால் என்ன இருக்குது? அதனால் என்ன இருக்குது? கருணாநிதி தமிழ்நாட்டுக்குள்ளே தானே இருந்தார், பீச்சில் இருந்தார். அங்கே போய் பேனா வைக்கிறேன்றாங்க.
இல்ல, நீங்க சொல்ற லாஜிக் புரியல.
இல்லைங்க, அதான் நீங்கள் உங்கள் லாஜிக்கே இல்லாத தான் நீங்கள் பேசுகிறீங்க.
இல்ல, ராமர் எங்கும் இருக்காரு சார், ராமர் எங்கும் இருக்காருல்ல.
நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? நான் சொல்கிறது உங்களுக்கு புரியலையா? நீங்கள் தான் லாஜிக் இல்லாத ஒரு கேள்வி கேட்குறீங்க. அங்கே போய் தோத்துட்டீங்களான்னு என்ன?
அதான் இப்ப
இப்போ ராமர் அங்கே போ அங்கே பிறந்தாரு, கோவில் இருக்குதுன்னா அங்கே ஜெயிக்கணுமா?
ராமர் எங்கும் இருக்காருல்ல, அப்ப அங்கதான் கோயில் கட்டணும்னு ஏன் மசூதி இடிச்சீங்க?
ராமர் எங்கே இருக்கிறாரு? அவர் பிறந்த இடத்துல மசூதி யார் வச்சாங்க? மசூதியே இல்லை, மசூதியே இல்லையே.
ரத யாத்திரை போனீங்களே, ரத யாத்திரை போனீங்கல்ல,
அப்புறமா நீங்கள் மசூதி வச்சா இந்த பொய் தான் சொல்லாதீங்கன்ற நான்.
அது ஒரு கட்டடம்னு.
ஆமாம், அப்புறம் என் கோயிலை இடிச்சுட்டு ஒரு கட்டடத்தை கட்டினாங்க, அதை இடிச்சாங்க. இவ்வளோதான் விஷயம்.
அயோத்தி இருக்கிற ஃபைசாபாத்ல தோல்வி, வாரணாசியில ஆரம்ப கட்ட கவுண்டிங்ல பிரதமரே பின்னடைவை சந்திக்கிறாரு.
சரி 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 சரி.
நீங்க நிர்ணயிச்ச நானூறு வரல, இருநூத்தி நாற்பது தான் வந்திருக்கு.
இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் என்ன சொன்னாலும்
ஆனாலும் வந்து ஆனாலும் வந்து நாங்க வந்து மூன்றாவது முறையா வந்துட்டோம்னு பெருமை பேசுறீங்களே.
Felix Felix நீங்கள் என்ன சொன்னாலும் பாஸ் பாஸ் தான், ஃபெயில் ஃபெயில் தான். நீங்கள் எப்படி போட்டு அப்படி நாங்கள் ஜெயிச்சிட்டோம், காங்கிரஸை விட திமுகவை விட என்ன எல்லா கட்சியை விட நாங்கள் தான் இந்த இந்த நீங்கள் சொல்கிற இண்டி கூட்டணி இருக்கு பாருங்கள், அந்த இண்டி கூட்டணியுடைய மொத்த சீட்டு சேர்த்தா கூட பிஜேபி வாங்கின சீட்டுக்கு வராது.
வரல. போன முறை முன்னூத்தி மூணு வந்தீங்களே, அது கூட வரலையே
அவ்வளோதான் சார். ஏ பரவாயில்ல சார், அதுதான் சார். அப்படி என்ன சட்டம் இருக்குதானே? சட்டம் என்ன சொல்லுதுன்னு தான் பார்க்கணும். சட்டம் இருக்குதா?
சார். ஒரு இறங்கு முகத்தை சந்திச்சிருக்கிறீங்க.
அதனால் என்ன இருக்கு சார்?
காங்கிரஸ் வந்து காங்கிரஸ் வந்து நூறை நெருங்கிட்டாங்க.
இது ஜனநாயகத்தினுடைய விளையாட்டு. இது ஜனநாயகத்தினுடைய விளையாட்டு. நாங்கள் ஜெயிச்சிருக்கிறோம், நான் பாஸு, நீங்கள் ஃபெயில், இவ்வளவு தான் சார். திருப்பி திருப்பி அதான் நான் சொல்கிறேன். ஃபெயில் ஆன ஸ்டூடெண்ட்டு ஆ நான் பாஸ் ஆகிட்டேன் நான் பாஸ் ஆகிட்டேன்னு சொன்னால் அது வந்து வேடிக்கை போய். அது வந்து அந்த அதை அதை விட ஒரு மடத்தனம் வேறு எதுவுமே கிடையாது.
ஆனா இது பாஜகவுக்கு நாடாளுமன்றத்துல பெரிய நெருக்கடி ஏற்படுத்தும்னு சொல்றாங்க.
ஒரு நெருக்கடி ஏற்படுது. அது இன்றைக்கி பாருங்கள், இவங்க ஏதோ அதிக எண்ணிக்கையில் திடீர்னு இருக்கிறோன்னு நினச்சிக்கிட்டு நினச்சிக்கிட்டு இவங்க பண்ண அத்தனை அமளியை பார்த்தீங்கன்னா அங்கேயே நாடாளுமன்றத்தையே ஒரு கேலி கூத்தாக்கிட்டாங்க. தூண்டி விட்றாங்க, போய் எல்லாரும் இதெல்லாம் சத்தம் போடுவோம்,
சார், நீங்க எவ்வளோ ஜெய் ஸ்ரீராம் சொல்லியிருக்கிறீங்க, காவி துண்டு போட்டு வந்திருக்கிறீங்க, நாடாளுமன்றத்துல வந்து ஏதோ பண்ணீங்க.
போடக்கூடாதா? இல்லை கா இல்லை வரும் ஒரு நிமிஷம் இருங்க. அப்படியே போகிற போக்கில் இஷ்டத்துக்கெல்லாம் பேசக்கூடாது. காவி துண்டு போடக்கூடாதுன்னு எதுனா சட்டம் இருக்குதா
இல்ல அதெல்லாம் நான் இதுக்கு முன்னாடி நடந்ததா நாடாளுமன்றத்துல?
சார்? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
இதுக்கு முன்னாடி நடந்துச்சா? ஆனா எதிர்கட்சிகள் நாடாளுமன்றத்துல எதிர்கட்சிகள் நாடாளுமன்றத்துல சரி சார், எதிர்கட்சிகள் நாடாளுமன்றத்துல
நடந்திருக்கேன் இருக்கேன் இல்லை நடந்திருக்கு ஃபெலிக்ஸ், நடந்திருக்கு ஃபெலிக்ஸ். இல்லையே இப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி நடந்தான்னு கேட்டீங்க, நான் பதில் சொல்லணும்ல, அப்புறமா சரின்றீங்க.
சரி இல்ல நான் கேட்கிறேன், எதிர்கட்சிகள் நாடாளுமன்றத்துல முழக்கமிடுறத, கேள்வி எழுப்புறத கேலி கூத்துங்கிறீங்க.
ஆ என்ன பேசுறீங்க நீங்கள்? ரெண்டரை மணி நேரம் பேசியிருக்காப்புல.
ஆமா,
யாரெல்லாம் தடுத்தாங்களா அவரை?
யாரு?
ராகுல் காந்தியா?
எவ்வளவு எதிர்கோஷங்கள் வந்துச்சு ராகுல் காந்திக்கும்.
ராகுல் காந்தி யாரும் எதிர்கோஷம் போடல.
போட்டாங்க போட்டாங்க.
ராகுல் சொன்ன பொய்க்கு அமைச்சர்கள் பதில் கொடுத்தாங்க.
அவர் சொன்னாரு கேமரா இப்ப திரும்ப பாருங்கன்னாரு, அதே மாதிரி திரும்பிச்சு.
நான் சொல்றேன் ராகுல் அதுக்கெல்லாம் பதில் அங்கேயே சொல்லிட்டாங்க.
மைக் இப்ப ஆஃப் ஆகும்னு சொன்னாரு, ஆஃப் ஆயிடுச்சு.
நீங்கள் இங்கே உட்காந்துக்கிட்டு இந்த எடிட் பண்ணுற வேலை வச்சுக்காதீங்க.
சார், ராகுல் காந்தி பேசும்போது மைக் ஆஃப் ஆச்சா இல்லையா?
நான் சொல்கிறத கேளுங்க. அதுக்கு தான் சபாநாயகர் பதில் சொல்லிட்டாரு.
ம்.
நீ என்ன பார்த்து சொல்லாத, என் கையில் எதுவுமே கிடையாது. ரொம்ப தெளிவான பதில் சொல்லியிருக்காரு.
அவர் தானே சார் அந்த சபைக்கு முன்னோடி.
பொய்யா? நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய சிஸ்டம் என்னன்றதை போய் பார்த்துட்டு வாங்க.
அவரே கேள்வி எழுப்பினார்ல, நீங்க எனக்கு கை கொடுக்கும்போது நேரா கொடுக்குறீங்க, பிரதமருக்கு கை கொடுக்கும்போது குனிகிறீங்களேன்னு.
அவரே சொல்லிட்டார், அவரே சொல்லிட்டார். அதனால அப்போ இனிமேல் ராகுல் காந்தியை கேட்டு தான் யாருக்கு கை கொடுக்கணும், எந்த ஆங்கிளில் குனியணும், எல்லாம் ராகுல் காந்தி தான் கேட்கணும். ஏன் அவர் என்ன இந்த நாட்டினுடைய ராஜாவா? என்ன பேசுறீங்க நீங்கள்? ஏங்க ஒரு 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 ஆள் கேளுங்க, ஒரு மனிதர் என்னவோ திடீர்னு தூக்கத்துலேருந்து முழிச்சிட்டு வந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பிரதமரை பார்த்தா குனிஞ்சி வணக்கம் சொல்கிறீங்க, என்னை பார்த்தா நிமிர்ந்து நிற்கிறீங்கன்னா இதெல்லாம் வந்து அதுதான் குழந்தைத்தனன்றாரு.
சார், நாடாளுமன்றத்துக்கு ராஜா யாரு? சபாநாயகர் தானே. சரிங்க சார். இப்ப
இதை விட குழந்தைத்தனம் வேற என்ன இருக்காது சொல்லுங்க.
தமிழ்நாடு பாஜகவை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை வந்து ஒரு மேற்படிப்புக்காக போறாரு மூணு மாசம் அப்படின்னு செய்திகள் வருது.
சரி சரி, நல்ல விஷயம் தானே.
அண்ணாமலை போயிடுறாருன்னு நல்ல விஷயம்னு சொல்றீங்களா?
மேல் படிப்புன்றது நல்ல விஷயம் இல்லையா? ஏங்க அப்போ உங்களுக்கு வந்து ப படிப்பே யாரும் படிக்கக்கூடாது உங்களுக்கு, அதானே இருக்கட்டும்.
சரி சார், ஒரு மாநில தலைவரா இருக்காரு, அப்புறம் கட்சி என்ன ஆகுறது?
அதனால என்ன இருக்கு?
கட்சி யாரு வழிநடத்துறது?
கட்சி என்ன ஆகும்? கட்சி என்ன ஆகும்?
அப்ப யார் பொறுப்புல இருப்பாங்க? யார் வரப்போறாங்க?
இல்லை என்ன எனக்கு புரியலைங்க. அவர் எங்கெங்க எங்கே போகிறாரு? அவர் இங்கேருந்து லண்டனுக்கு போகிறாரு. இங்கேருந்து கூடுவாஞ்சேரிக்கு போகிறது ஒன்று தான், லண்டனுக்கு போகிறது ஒன்று தான்.
சரி,
இன்றைக்கி இன்டர்நெட் எவ்வளோங்க இது?
இப்ப அவரே தலைவரா நீடிப்பாருங்கிறீங்களா?
ஆமாம், அவ்வளோதான். அதில் என்ன இருக்குது?
தற்காலிக தலைவர், தற்காலிக தலைவர் யாரும் இல்லையா?
உங்களுக்கு ஆசை இருக்கலாங்க, பல ஆசை இருக்கலாம். அதெல்லாம் எதுக்கு செய்யணும்?
இல்ல தமிழிசை வந்து அமித்ஷா போய் சந்திச்சிருக்கிறாங்க,
சந்திக்கக்கூடாதா?
இல்ல ரிப்போர்ட் ஏதோ கொடுத்துருக்குறாங்க,
ஏன் கொடுக்கக்கூடாதா? என்ன சார் அது? சார் நாங்கள் எங்கள் கட்சியில் எதோ வேணாலும் செய்வோம் சார். உங்களுக்கு என்ன சார் அதெல்லாம்? அதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
அப்ப எல்லாம் அப்ப கொடு அப்ப கொடுத்துருக்கீங்க.
நேற்று நேற்று அடையாறில் ஒரு பஸ்ஸு அப்படியே ஃபுல்லாக எரிஞ்சு போயிருக்கு, சாம்பலாக இருக்குது. இதை பற்றி யாரும் பேச மாட்டேன்றாங்க. என்ன கேவலமான ஒரு நிர்வாகம், மோசமான நிர்வாகம். அதை பற்றி பேசுங்கன்னா தமிழிசை போனாங்களா, அமித்ஷாவை பார்த்தாங்களா, இதெல்லாம் என்ன உங்களுக்கு சார்? உண்மையிலே சொல்கிறேன், இப்படி ஒரு இவ்வளவு ஒரு பொழுது போகாதே தமிழ் மீடியா இருக்குது.
சார், பல மாநிலங்கள்ல இல்ல பஸ் பஸ் எரிஞ்சது நிர்வாக கோளாறு தான்.
சரி,
பல மாநிலங்கள் பிரிட்ஜே இடிஞ்சு விழுது, பாலமே விழுது.
அதை பற்றி எனக்கு என்ன, எனக்கு நான் என் என்னுடைய மாநிலத்தை பற்றி நான் என் மாநிலத்தை சரி, அப்போ அது அது இது ஒன்றா?
இப்போ அதெல்லாம் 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 என்ன அது எல்லாம் என்ன கேவலமான நிர்வாகம்? ஒண்ணும் கிடையாது.
அப்புறமா நான் வந்து நேற்று என் என் ஊரில் நடந்த விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கிறேன்.
ஒரு ஒரு ஆக்சிடென்ட் சார்.
ஒன்று அங்கே நடக்கலையா?
இல்ல, நான் உங்க கட்சியை பத்தி கேட்ட அரசியலா பேசுனா நீங்க ஒரு ஆக்சிடென்ட்டை பத்தி பேசுறீங்க.
இதுதான் பதிலா? ஆமாங்க, எது முக்கியமோ அதான் பேசணும்னு சொல்கிறேன். எங்கள் கட்சி விவகாரம் நாங்கள் பார்த்துறோம் சார், எங்கள் கட்சி விவகாரம் நாங்கள் பார்த்துக்கிறோம்.
அப்ப அதை பேச வேண்டான்றீங்களா?
உங்களுக்கு என்ன அதில் இன்ட்ரெஸ்ட்டு? அதான் கேட்குறேன் நான். ஃபெலிக்ஸுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் அதில்?
உங்க கட்சியினர் தான் மைக்ல வந்து சொல்றாங்க, அமித்ஷா மேடையிலே திட்டுறாரு, அதெல்லாம் பாக்குறாங்களே மக்கள்.
என்ன சொல்கிறாங்க? அப்படியா? இருக்கட்டும், அவங்க உரிமை இருக்குது, திட்டினதாகவே இருக்கட்டும். இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு? எங்கள் அப்பா என்ன திட்ட மாட்டாரா? உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? அதாங்க கேட்குறேன், உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? அவங்க ஏதோ ரெண்டு பேரும் பேசிட்டு போகிறாங்க. ஒரு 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 மகனை வந்து நீ ஒழுங்காக சாப்பிடலனோட அப்பா திட்டுவார், அமித்ஷா அப்படி கூட திட்டுருக்கலாம். உங்களுக்கு என்ன தெரியும்? என்ன பேசணும் உங்களுக்கு தெரியுமா? தெரியாது.
அதான் அறிவுரை கூறினார்னு சொன்னாங்களே
சும்மா அதான் சொல்ல, சும்மா ஏதோ ரீல் ஓட்டிக்கிட்டே இருக்க வேண்டியது தான் நம்ம தமிழ்நாட்டில் இங்கே உட்காந்துட்டு பிஜேபிக்கு எதிராக. ஆனால் ஒன்று, இப்படியே பேசினே இருங்க, பதினோரு பர்சன்ட் ஓட்டு நாங்கள் ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே வந்துடுவோம். இப்படியே பேசியிருந்தா வந்துடுவோம் கண்டிப்பாக.
சார். அந்த பதினோரு பர்சன்ட்ல கூட்டணி கட்சி ஓட்டுலாம் இருக்குல்ல, பத்தொன்பது பர்சன்ட்ல, அதுல பதினோரு பர்சன்ட்ல எந்தெந்த தொகுதி நின்னீங்களோ கூட்டணி கட்சினா அதுக்கு ஓட்டு போட்டிருப்பாங்களா?
பதினோரு பத்தொம்போது பர்சன்ட், அதில் பதினோரு அதில் பதினோரு பர்சன்ட் தான் எங்களுக்கு ஆவரேஜ் தாங்க கணக்கெடுப்பாங்க. இது என்ன இப்போ திருப்பியும் இது வந்து இதே இதே திமுக அண்ணா அது வச்சா கஷ்டப்படும்.
இல்ல, அப்படியான வாதங்கள்லாம் வைக்கிறாங்க.
இதே திமுக அண்ணா திமுக பேச மாட்டீங்க, பிஜேபின்னு அது பேசுவீங்க. நான் சொல்கிறேன் பத்தொம்போது பர்சன்ட் நாங்கள் வாங்கினோம் அப்படின்னா, பதினொன்று இல்லை தப்பாக சொல்லிட்டோம், பத்தொம்போது பர்சன்ட்.
நீங்க பதினெட்டே வாங்கிட்டீங்கன்னு சொல்றேன் நான். ரெண்டாயிரத்தி பதினாலே வாங்கிட்டீங்கல்ல, அப்ப இது பெருசு இல்லையே, ஒரு பர்சன்ட் ஏறி இருக்கு.
அது அது அப்போ இப்போ பத்தொம்போது பர்சன்ட் வாங்கியிருக்கோம். சரிங்க, பத்தொம்போது பர்சன்ட் வாங்கி அதிக ஓட்டு வாங்கிடுவோம். பிஜேபி மட்டும் நாற்பத்தொம்போது லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கு.
அப்பயாவது ஒரு இடம் ஜெயிச்சிங்க, இப்ப அந்த ஒரு இடம் கூட இல்ல.
பரவாயில்ல, வெற்றி பெற்று ரெண்டாயிரத்தி பதினாலில் திமுக கூட தான் ஒன்றும் ஜெயிக்கல, அது என்ன செய்ய முடியும்? என்னங்க அது?
நன்றி சார், உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.